அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக இந்த காணொலியை பார்க்கும் உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு கடத்தி இந்த சேனல் குறித்து விளக்கி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஊக்கமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கு. வந்துவிட்டது வடமாநில புரட்சி, வெந்து நொந்து விட்டது சர்வாதிகார சூழ்ச்சி, காய்ந்து கருகிவிட்டது மதவாத ஆட்சி, கருகி பெருகி இருக்கிறது பாசிச வீழ்ச்சி, துளிர்விட்டு துவங்கி இருக்கிறது ஜனநாயக சாட்சி, இனி காத்திருக்கிறது நமக்கு கண்கொள்ளா காட்சி. இதை பற்றிய காணொலியத்தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உறவுகளே, உலகில் எங்கெல்லாம் சர்வாதிகாரம் தலை தூக்குகிறதோ, எங்கெல்லாம் ஜனநாயகம் சிதைக்கப்படுகிறதோ, அதற்கு ஒரே தீர்வு மக்களின் புரட்சியும் எழுச்சியும் தான். அப்படி ஒரு புரட்சியும் எழுச்சியும் இப்பொழுது இந்தியா முழுவதும் வியாபித்து பரவி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வட மாநிலங்களில் இந்த புரட்சி பரவி இருப்பது உண்மையிலேயே நமக்கு பெரும் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் தான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் பாரதிய ஜனதா கட்சி சர்வாதிகார போக்க அதிகமாக்கும் பொழுதும், ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் பொழுதும், சுதந்திரமிக்க தன்னாட்சி அதிகாரமிக்க அமைப்புகளை எல்லாம் அடிமையாக்கி வைக்கும் போதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய கவலை இருந்துகிட்டே இருக்கும். வட மாநிலங்கள்ல இது குறித்து போதிய தெளிவு இல்லையே, அந்த மக்கள்கிட்ட இன்னும் புரட்சி வெள்ளையே எழுச்சி வெள்ளையேங்கிற ஆதங்கம் நம்மை தொடர்ச்சியா தொற்றிக்கொண்டே இருக்கும். ஆனா சமீபத்திய வடமாநில நிகழ்வுகள் அதற்கு மருந்தாகவும் நமக்கு ஆறுதலாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைந்திருக்கிறது. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான பரபரப்பு தொற்றிக்கொள்ள ஒட்டுமொத்த ஊடகங்கள் எல்லாமே மீண்டும் மறுபடியும் பாரதிய ஜனதா தான் ஆட்சி அமைக்க போகுது, மறுபடியும் மோடி தான் பிரதமரா வரப்போறாருங்கிற ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டாங்க. அப்ப இந்திய மக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, என்னடா இது, இவ்வளவு அநியாயம் அக்கிரமங்கள் செஞ்சும் மறுபடியும் அதே ஆட்சி நடைபெற போதா, மறுபடியும் அதே கட்சி தான் ஆட்சி அமைக்க போதா அப்படிங்கிற ஏக்கத்தோட, சரி வழக்கம் போல வடமாநில மக்கள் அதே மனநிலையோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் டெல்லியில விவசாயிகளுடைய போராட்டம் ஒரு முதல் புள்ளிய, புரட்சி புள்ளிய துவங்குச்சு. இல்ல நாங்க அந்த மனநிலையோட இல்ல, மோடிக்கு எதிரான மனநிலையில தான் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உலகத்திற்கு உரக்க குரல் கொடுத்தாங்க அந்த விவசாயிகள்.
3 ஆண்டுகளுக்கு முன்பே எழுந்த விவசாயிகளின் பிரச்சினைக்கு
அப்பொழுதுதான் தெரிஞ்சிச்சு, இங்க எல்லா பத்திரிகை நடத்தினது கருத்து கணிப்பு இல்ல, அது ஒரு கருத்து திணிப்புன்னு.
அதற்கப்புறம் நம்ம ராகுல் காந்தி கையில சாட்டை எடுத்தாரு பாருங்க, அதாங்க 2024 தேர்தல்ல ஹைலைட்டுங்க. அவரு ஏற்கனவே இந்திய ஒற்றுமை பயணம் என்ற ஒரு நடைபயணத்தை கன்னியாகுமரியில துவங்கி காஷ்மீர் வரைக்கும் நடத்தினார். அதுல இந்திய மக்கள் அனைவரையும், காங்கிரஸ் கட்சிக்காரவங்களை, காங்கிரஸ் கட்சி தலைவர்களை, இன்னும் சொல்ல போனா கூட்டணி தலைவர்கள் வரைக்கும் ஒரு புரட்சி தீய, ஒரு புரட்சி பொறிய பற்ற வச்சிட்டார். பாத்தீங்களா? இது வெறும் நடைபயணம் மட்டும் உள்ள நடந்தது. ஆனா இப்ப 2024 இந்த நடைபயணம், அதாவது ஏற்கனவே நடத்தினது இந்திய ஒற்றுமைக்கான நடைபயணம், இப்ப பாரத் ஜோடோ யாத்ரா அப்படிங்கிற பேர்ல இந்திய நீதிக்கான நடைபயணம், இந்திய நீதிக்கான நடைபயணம் அப்படிங்கிற ஒரு பயணத்தை மணிப்பூர்ல துவங்கி இப்பொழுது மும்பையில முடித்திருக்கிறார். ஏற்கனவே அவர் பற்ற வைத்த அந்த பொறி புரட்சி இப்பொழுது பெரிய பிளம்பாக மாறி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய புரட்சி தீயை பற்ற வைத்திருக்கிறார் ராகுல் காந்தி. எப்படிப்பட்ட புரட்சியை ராகுல் காந்தி ஏற்படுத்தியிருக்காருன்னா, அதுவும் வட மாநிலங்கள்ல எப்பேற்பட்ட புரட்சி அவர் ஏற்படுத்தியிருக்காருன்னா, அவருடைய பழைய பிரச்சாரங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதாவது ரொம்ப நாகரிகமா, ஜெனூனா, மேற்கத்திய ஸ்டைல்ல அவருடைய பிரச்சாரங்கள்லாம் இருக்கும். ஆனா இந்த தடவை மனுஷன் இறங்கி அடிச்சிருக்காருங்க. அதாவது நம்ம எதிரி வேற ஒரு ஆயுதத்தை கையில வச்சிருக்கான், எனவே நாம் எடுக்க வேண்டிய ஆயுதமும் இனி வேறாக இருக்கணும், இனி மாற்றமாக இருக்கணுங்கிறத ரொம்ப உறுதியா நினைச்சு இப்போ ஒரு வித்தியாசமான ஆயுதத்தை கையில் எடுத்து எல்லா மாநிலங்கள்லையும் அந்த மக்கள் எந்த மனநிலையில இருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரி அவர்களோட ஒன்னோட ஒன்னா கலந்து பிரச்சாரத்தை கையில் எடுத்து பெரிய சாட்டையை சுழட்டி வச்சு செஞ்சு விட்டுருக்காரு நம்ம ராகுல் காந்தி.
और आपने मोहब्बत की दुकान खोल दी और फ्री में दिल खोलकर, तो इसके लिए मैं आपको बहुत बहुत धन्यवाद करता
பாத்தீங்களா? இது பீகார்ல. அதாவது அங்க என்ன பிரச்சாரம் பண்றாரு? வெறுப்பிற்கான விதைகளை வேறறுப்போம், வெறுப்பு கடைகளை மூடுவோம், அன்பின் விதைகளை விதைப்போம், அன்பிற்கான கடைகளை ஃப்ரீயா திறப்போம், அன்பிற்கான கடைகளை அதிகப்படுத்துவோம். எப்படி பிரச்சாரத்தை தொட்டிருக்காரு பாருங்க.
उसमें से 16 लाख करोड़ रुपए नरेंद्र मोदी ने उनको दे दिए। किसानों का कितना कर्जा माफ किया?
एक भी नहीं। तो मैंने सिर्फ ये बात बोली कि भैया अगर आप इनका 16 लाख करोड़ माफ कर सकते हो तो इनका भी 1 लाख करोड़ माफ कर दो, उसमें क्या मतलब क्या बड़ी।
பாத்தீங்களா? இது மத்திய பிரதேசம். இங்க என்ன பேசுறாரு? அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் 14.5 லட்சம் 15 லட்சம் கோடி கடனை நீங்க தள்ளுபடி செய்றீங்களே, இந்த விவசாயிகள் உங்ககிட்ட கேட்கறது 1 லட்சம் கோடி தானே, ஏன் நீங்க தள்ளுபடி செய்ய மாட்டீங்க? ஏன் இந்த விவசாயிகள் மேல உங்களுக்கு வெறுப்பு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சாரத்தை எந்த துணியில பேசுறாரு பாருங்க.
अब सवाल ये उठता है, अगर हम पिछड़ों की भागीदारी की बात कर रहे हैं, आदिवासियों की भागीदारी की बात कर रहे हैं, दलितों की भागीदारी की बात कर रहे हैं, गरीब जनरल कास्ट के लोगों की भागीदारी की बात कर रहे हैं, तो सवाल ये उठता है इस 90 में से पिछड़े के
பாத்தீங்களா? இது ராஜஸ்தான்ல. அங்க என்ன பேசுறாரு? வெறும் 3% இருக்கக்கூடிய உயர்குடிகளுக்கு எல்லா சலுகைகளையும் நீங்க பண்றீங்களே, இங்க பிற்படுத்தப்பட்டோர், ஆதிவாசிகள், தலித்துகள், சிறுபான்மை மக்கள் இவர்களெல்லாம் உங்க ஆட்சியில இல்லையா? அவர்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்விய ராஜஸ்தான்ல வைக்கிறார். நிறைவாக இந்திய நீதி பயணத்திற்கான இந்த நிறைவு விழாவை மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில நடத்துறார். அங்க எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் ஒரே மேடையில ஒன்று திரட்டி லட்சக்கணக்கான மக்களை அந்த மேடையில திரட்டி அந்த கூட்டத்துல ஒன்றிணைத்து காங்கிரஸ் கட்சியா இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டி இருக்குன்னு சொல்லி எதிர்கட்சியுடைய வயிற்றுல புளிய கரைச்சிருக்காரு ராகுல் காந்தி. அத்தோட இந்த கூட்டம் மீண்டும் இந்தியாவில் இன்னும் ஒரு விடுதலை போருக்கான ஒரு புரட்சியை வித்திட்டிருக்கிறது இந்த பெரும் கூட்டம்.
हिंदुस्तान की समझ नहीं है, सुपरफिशियल है। मगर उस यात्रा में दो चीजें बड़ी क्लियर थीं। एक कि हिंदुस्तान नफरत का देश नहीं है, मोहब्बत का देश है। और इस
அந்த நிறைவு விழா நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? ஒரு அருமையான விஷயத்தை ராகுல் காந்தி தொட்டிருக்காருங்க. ஆமாங்க, அவர் சொல்றாரு, இந்தியா முழுவதும் நான் பயணம் செஞ்சேன், எங்கேயுமே எனக்கு இந்த மக்கள்கிட்ட வெறுப்பு தெரியல, எங்கேயுமே இந்த மக்கள்கிட்ட வெறுப்பு காண்பிக்கிற மனநிலை இல்லை, எல்லா மக்களும் அன்பை விதைக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்காங்க. அப்ப எப்படி இந்த வெறுப்பு மனநிலை இந்திய மக்கள்கிட்ட வந்துச்சுன்னு பார்த்தா, கடந்த இந்த 10 ஆண்டுகள்ல இந்த பாரதிய ஜனதாவுடைய அரசு எல்லாவற்றிற்குமான அநீதி, எல்லாவற்றிற்குமான அநியாயங்களை தொட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு அநியாயம், தலித் மக்களுக்கு அநியாயம், ஆதிவாசிகளுக்கு அநியாயம், சிறுபான்மை மக்களுக்கு அநியாயம், இப்படி எல்லா புறத்திலும் அநியாயங்களை விதைத்து இந்த மக்களை வெறுப்பாளர்களாக மாற்றி இருக்கிறது இந்த அரசுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எல்லோரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை தொட்டு இந்த கூட்டத்துல மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்காரு ராகுல். இந்த பிஜேபி செய்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திர ஊழல், அதுபோக தேர்தல் ஆணையங்களை தன்னுடைய கட்சி அலுவலகமாகவே மாத்தி இருக்கிற அக்கிரமம், அதையும் தாண்டி இவிஎம் மிஷின்கள்ல இருக்கிற குளறுபடி, இதையெல்லாம் தாண்டி இந்த ஜனநாயகம் ஜெயிக்கணும், மக்களுடைய எழுச்சிக்கும் புரட்சிக்கும் ஒரு மாண்பு கிடைக்கணும். கிடைக்குமான்னு எதிர்காலங்கள்ல பார்ப்போம். அதுவரை காத்திருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.